உங்களுக்கு புலிப்பல் வேணுமா? கோயம்புத்தூர்ல விற்கிறாங்க. அதை பத்தி சொல்லுங்க ப்ரோ.
புலிப்பல் இல்லைங்க, யானை தந்தமும் நம்மள்ட்ட கிடைக்குங்க. இது யானை தந்தம் புலிப்பல்லுங்கிறது நேச்சுரல் கிடையாதுங்க. இது சர்பன்டைன்ங்கிற நேச்சுரல் stone. நம்மள்ட்ட நேச்சுரல் ஸ்டோன்ஸ் நவரத்தின உபரத்தினங்கள் எல்லாமே நம்மள்ட்ட கிடைக்கும். அதெல்லாம் ஒன் பை ஒன்னா ஃபாஸ்டா பார்த்துடலாங்க. எல்லோ சஃபேர் கனக புஷ்பராகம், ப்ளூ சஃபேர் கருநீலம், ரூபி மாணிக்கம், பவளம், ராகு கேது கேட்சை கோமேதகம், மரகத பச்சை, மரகத பச்சையில் சிவலிங்கம் நம்மள்ட்ட கிடைக்கும். விநாயகர் கார்விங் கிடைக்கும். செமி பிரீசர் ஸ்டோன்ஸ் இனிமே வரதெல்லாம் உபரத்தினங்கள் சொல்றது. Natural white zircon, opal, garnet, amethyst, blue topaz, aquamarine, black onyx, black tourmaline, lapis lazuli, lapis lazuli நம்மள்ட்ட நம்மள்ட்ட கார்விங் கிடைக்கும். அப்புறம் இங்க பாருங்க, நம்மள்ட்ட நவரத்ன மாலைகள் கிடைக்கும், நவரத்ன செட்டு கிடைக்கும், நவரத்ன மாலைகள் கிடைக்கும். இது பாருங்க, thalipavalam, மோதிர பவளம் நம்மள்ட்ட கிடைக்குங்க. அந்த மாதிரி நேச்சுரல் ஸ்டோன்ஸ் எந்த ஸ்டோன்ஸ் வேணும்னாலும் நம்மள்ட்ட இல்லாத ஸ்டோன்ஸ் ஏதாவது உங்கள்ட்ட வேணும்னா கூட நம்ம வர வச்சு கொடுத்துருவோம், கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். நேச்சுரல் stone சம்பந்தப்பட்ட எந்த stone வேணும் கீழே ஸ்க்ரோலிங் நம்பர் கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. நேச்சுரல் stone சம்பந்தமா எது வேணாலும் இந்த மாதிரி சர்டிஃபிகேட் பண்ணி கூட தருவோம். இந்தியா ஃபுல்லா டெலிவரி பண்ணிடுவோம். இல்ல ஸ்க்ரோலிங் நம்பர் கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப்ல வாய்ஸ் மெசேஜ் போட்டு விடுங்க. நீங்க கேட்கிற கல்லு சம்பந்தமா டீடைல்ஸ் எல்லாமே அனுப்பிச்சு வைப்போம். நீங்க கல்லு செலக்ஷன் பண்ணதுக்கப்புறம் அமௌண்ட் சொன்னா கூகுள் பே பண்ணா கொரியர் பண்ணிடுவாங்க.